வணக்கம், workersunity tamil சார்பாக வைஷ்ணவி. நம்ம இப்போ ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் அருகில் இருக்கக்கூடிய எச்சூர் அப்படின்ற பகுதியில் இருக்கிறோம். இங்கே ஏற்கனவே வந்து சாம்சங் தொழிலாளர்களுடைய போராட்டம் இருபத்தஞ்சு நாட்கள் கடந்து நடந்து கொண்டிருக்குது. தொழிற்சங்க வரலாற்றுடைய பக்கத்தில் ரொம்ப மறுக்க முடியாத ஒரு போராட்டமாக அமைஞ்சது தான் இந்த சாம்சங் போராட்டம். இந்த தொழிலாளர்கள் மிக முக்கியமாக அவங்களுடைய ஊதியம் வந்து மறுநிர்ணயம் செய்யப்படணும் அப்படின்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், அவர்களுடைய வேலை நேரம் அப்படின்றது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம், பதிமூணு மணி நேரம் வந்து வேலை செய்கிறதுக்கான சூழல் இருக்குது. அந்த வேலை நேரம் மறுநிர்ணயம் செய்யப்படணும் அப்படின்ற கோரிக்கையும் வலியுறுத்தி இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்தாங்க. மிக முக்கியமாக இந்த தொழிலாளர்கள் நாங்கள் ஒன்று சேர்வதற்கான உரிமை எங்களுக்கு வேணும், நாங்கள் தொழிற்சங்கமாக பதிவு செய்யணும் அப்படின்ற கோரிக்கையை முன் வச்சதுக்கு அப்புறமாவும் அதற்கான ஆவணங்களை சம் சப்மிட் பண்ணதுக்கு பிறகும் அந்த பதிவை ஏற்றுக்கொள்ளாத அரசாங்கம் இன்னமுமே இந்த தொழிற்சங்கத்தை பதிவு செய்ய விடாமல் வந்து செய்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதை எதிர்த்தும் நாங்கள் தொழிற்சங்கமாக பதிவு செய்யப்படணும் அப்படின்ற மிக முக்கியமான கோரிக்கையை வலியுறுத்தியும் இந்த ஆர்ப்பாட்டம் இருபத்தஞ்சு நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து கொண்டிருக்குது. ஒரு வேலைநிறுத்த ஆர்ப்பாட்டமாக ஆரம்பித்த இந்த போராட்டம் அப்படின்றது வந்து தொடர்ச்சியாக பல விஷயங்களை வந்து காண்டிருக்குது. பல தொழிலாளர்கள் பல கட்டமாக வந்து தங்களுடைய ஆதரவை இந்த தொழிலாளர்களுக்கு வழங்கிட்டு வராங்க. வெவ்வேறு தொழிற்சாலையிலிருந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து ஒன்று கூடி இந்த தொழிலாளர்களுக்கு ஆதரவை தந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். இந்த சூழல்ல பல கட்ட அரசோட நடந்த பேச்சுவார்த்தையும் எந்த விதமான முடிவுக்கு எட்டப்படாத சூழ்நிலையில இந்த போராட்டம் தொடரும் அப்படின்னு இந்த தொழிற்சங்கமும் தொழிலாளர்களும் ரொம்ப தீர்க்கமாக தங்களோட முடிவை எடுத்திருக்காங்க.
போராட்ட இந்த
சங்கம் அமைக்கணும், ஊதியம் நிர்ணயம், இந்த வேலை நேரம், இதெல்லாம் தாண்டி பல தொழிலாளர்களுடைய பிரச்சனை இப்போ ஒன்றுக்கு ஒன்றா ஒன்றுக்கு ஒன்றா வெளியில் வந்துட்டு இருக்க அப்படின்னு தான் சொல்லப்படணும். இது எல்லாமே வந்து தொழிலாளர்களுடைய இவ்வளவு ஆண்டுகளாக அவங்க வந்து ரொம்ப புழுக்கமாக அழுத்தி வச்சுட்டு இருந்த பல பிரச்சனைகள் வெளிவரத்துக்கான ஒரு தருணமாக தான் இந்த போராட்டம் அமைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. மிக முக்கியமாக கிரேடிங் சிஸ்டம் அப்படின்றது வந்து இந்த தொழிலாளர்கள் இங்கே கூடுறதுக்கான ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு அழுத்தத்திற்கான ஒரு காரணமாக இருந்திருக்குது. இந்த கிரேடிங் சிஸ்டம் அப்படின்றது வந்து எங்களை தொழிலாளர்களை தரம் பிரித்து, அதாவது நான் ஒரே வேலையை செய்கிறவங்க, ஒரே மாதிரியான லைனில் இருக்கிறவங்க, ஒரே உற்பத்தியில் ஈடுபடுறவங்க, ஒரே மாதிரியான வேலை நேரத்தில் ஈடுபடுறவங்க இருந்தாலும் எங்களுக்கு வந்து கிரேடிங் சிஸ்டம் அப்படின்றது வந்து வேற வேறையாக இருந்துச்சு. அதாவது இவர்களுடைய சிஸ்டம் அப்படின்றது வந்து தொழிலாளர்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான, அவங்கள வந்து இன்னும் ஒரு ஒரு ஆதிக்கத்துக்கு உள்ளே வச்சுக்கிறதுக்கான ஒரு மெக்கானிசமாக வந்து இந்த கிரேடிங் சிஸ்டம் வந்து இந்த தொழிலாளர்கள் மேலே வந்து ஏவப்பட்டது.
நிர்வாகம்
இந்த சிஸ்டம் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய மன உளைச்சலாக இத்தனை ஆண்டுகளாக எங்களுக்கு இருந்தது. நாங்கள் இந்த சிஸ்டம்னால வந்து பலனடைஞ்சவங்களாகவே இருக்கலாம். அதாவது நாங்கள் ஏ கிரேட் வாங்கி ஒரு ஒரு நல்ல இன்க்ரிமெண்ட் வாங்கின ஒரு தொழிலாளராகவே இருந்தாலும் நாங்கள் இந்த சிஸ்டம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். எங்களை வந்து இந்த தொழிலாளர்களை சக தொழிலாளர் வந்து இவன் இந்த கிரேட் வாங்கியிருக்கான், நான் இந்த கிரேட் வாங்கணும் அப்படின்னு ஒரு போட்டி மனப்பான்மையில் எங்களை உள்ளாக்குது. அதனால எங்களுக்கு இந்த சிஸ்டம் வேண்டாம் அப்படின்னு கேட்குறோம் அப்படின்னு ரொம்ப தீர்க்கமாக இந்த தொழிலாளர்கள் தங்களோட வாதங்களை வந்து முன்வைக்கிறாங்க. மேலும் இது விரல் விட்டு சொல்கிற மாதிரியான ஒன்று ரெண்டு பிரச்சனைகள் இல்லை, எங்களுக்கு தோண்ட தோண்ட பல பிரச்சனைகள் வந்து எங்களுக்குள்ளே இருக்குது. அதோடைய ஒரு ஒரு மொத்த குவிமயமாக தான் இந்த போராட்டத்தை நாங்கள் பார்க்குறோம். அதனால நிர்வாகம் எந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபட்டாலுமே நாங்கள் தொழிற்சங்கத்தை கையில் எடுத்துட்டு தான் இந்த தொழிற்சாலைக்குள்ளே போவோம். எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை கண்டிப்பாக இந்த போராட்டம் தொடரும் அப்படின்னு இந்த தொழிற்சங்கம் தொழிலாளர்களும் தீர்க்கமாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சூழலில் இந்த பேச்சுவார்த்தைகள் என்ன நடந்துச்சு, இன்னும் எத்தனை நாள் இந்த போராட்டம் தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம், இன்னும் இந்த தொழிலாளர்கள் மத்தியில் ஏதாவது தோய்வுகள் ஏற்பட்டிருக்கா, அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பல கேள்விகள் வந்து எழுது. மிக முக்கியமாக இருபத்தஞ்சு நாள் கடந்து நடக்கக்கூடிய இந்த போராட்டம் எப்படி சாத்தியமாச்சு, இதற்கு பின்னாடி இருக்கிற உழைப்பு என்ன, தொழிலாளர்கள் எப்படி இந்த நிகழ்வை திட்டமிடுறாங்க, ஒரு உணவுலேருந்து தங்களுடைய வருகை பதிவேடுலேருந்து இங்கே இருக்கிற ஒரு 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 இடத்த மேனேஜ் பண்ணுறதுலேருந்து தங்களுடைய குடும்பத்தை சமாளிக்கிறதுலேருந்து மிக முக்கியமாக சம்பளம் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு மாதம் வந்து தங்களுடைய குடும்பத்தை நகர்த்தி கொண்டு இருக்கிறோம் இந்த தொழிலாளர்களுக்கு பின்னாடி இருக்கிற கதை என்ன அப்படின்ற பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சோம். அதற்காக தான் பல கேள்விகளோட தோழர் முத்துக்குமார் அவர்களுடன் சில உரையாடலை நம்ம ஏற்படுத்தியிருக்கோம். மேலும் தொழிலாளர்கள் சார்ந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்வதற்கு ஒர்க்கர்ஸ் யூனிட்டி பக்கத்தை சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம்.
போராட்டம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நாள், கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு இந்த சூழலில். கைது நடவடிக்கை நம்ம சந்திச்சு ரெண்டு நாளுக்கு முன்னாடி சாலை மறியல் நடந்ததுக்கு பின்னாடியும் வந்து கைது நடவடிக்கைகள் நடந்திருக்குது. நேற்றும் உண்ணாவிரத போராட்டம் நடந்திருக்கு. இந்த இருபத்தஞ்சு நாள் நீங்கள் எதை வந்து ஒரு ரொம்ப முக்கியமான நகர்வாக பா பார்த்துருக்கீங்க பார்க்குறீங்க, என்ன நடந்துச்சு தோழர்?
இல்லை, போராட்டம் இருபத்தைந்து நாள் முடுக்கோடு தொழிலாளிகள் இருப்பதே இந்த போராட்டத்தினுடைய முதல் வெற்றி. ஏன்னா எந்த போராட்டத்திலையும் தொழிலாளிகள் வந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் பற்றி தோன்றிடுவாங்க. இதில் வந்து உறுதியாக நிற்கிறாங்கிறதான் நாங்கள் பார்க்குறோம். ரெண்டாவது, அரசு வந்து பிடிவாதமாக இருக்கிறது, சாம்சனும் பிடிவாதமாக இருக்கிறது. ஆனால் சாம்சன் நிர்வாகத்தை வந்து நாங்கள் ரெண்டு விதமாக இப்போ பார்க்குறோம். ஒன்று, அரசு துறை முன்னாடி வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, சாம்சன் இந்தியா தொழிலாளர் சங்கத்தை நாங்கள் பேரே குறிப்பிட மாட்டோம், அந்த பேர் முன்னாடி நாங்கள் பேச மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லிவிட்டு, high court, Kanchipuram additional court, இந்த எல்லா இடத்துலையும் அவர்களுக்கு எதிரியாக சாம்சங் இந்தியா தொழிலாளர் சங்கம் தான் போட்டுக்கிறாங்க, தொழிலாளர்கள் கமிட்டின்னு போடலை. அப்போ நீதித்துறையில் வந்து எந்த சங்கத்தை ஏற்றுக்க மாட்டேன், எந்த சங்கத்தை பேர் சொல்ல மாட்டேன், எதை சங்கனே ஒப்புக்கொள்ள மாட்டேன், இன்னும் சொல்ல போனால் சங்கம் என்கிற இல்லாத ஒரு கொள்கை தான் சாம்சங் சொன்னாங்களோ, இப்போ எங்களை வந்து எதிரியாக தொழிலாளின்னு போடல, கமிட்டின்னு போடல. எனவே நீதித்துறையில் சாம்சங் இந்தியா தொழிலாளர் சங்கத்தை நிர்வாகம் தவிர்க்க முடியாமல் சட்டத்தின் முன்னால் அது ஏற்றுக்கொண்டிருப்பது என்பது எங்களுக்கு போராட்டத்துக்கு கிடைத்திருக்கிற முதல் வெற்றி. ரெண்டு, தொழிலாளர் துறையின் முன்னால் அதே அமைப்போடு பேச வேண்டும் என்று அவர் ஒப்புக்கொள்ள வேண்டும். இதுக்கிடையில் வந்து அவங்க டிஸ்மிஸ், சஸ்பென்ஷன், இடமாற்றம், போலீஸ் வழக்கு, மிகப்பெரிய மண்டபத்தில் அடைப்பது, கடத்துவது எல்லாம் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே வந்து போலீஸ்கிட்ட ஒரு பெரிய ஆயுதங்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. இவர்களுக்கு ஆதரவாக வந்த மாநில CITU, ஏஐடிசி, ஏஐசிசிடி உள்ளிட்ட எல்லா தொழிற்சங்க தலைவர்களையும் சென்னையில் வந்து கைது பண்ணாங்க. இவ்வளவுக்கு மேலே அடக்குமுறை நிகழ்ந்த பிறகும் கூட இந்த போராட்டம் எதை கண்டும் அஞ்சாமல் அது வந்து நீடிக்குதுன்னு சொன்னால் இந்த போராட்டத்தினுடைய அரசு ஒடுக்குமுறையும் அது வந்து எதிர்கொண்டாச்சு. இதுக்கு மேலே ஒரு ஒடுக்குமுறையெல்லாம் பார்த்து பயப்படலை இவங்க. இதில் வந்து ஒரே காம்ப்ரமைஸ் அப்படிங்கிறது ஒன்று, தொழிற்சங்கத்தினுடைய கோரிக்கையின் முன்னால் அவர்கள் ஒரு சமாதானத்துக்கு வருவது ஒன்று தான் வழி. அவங்க வந்து சட்டத்துக்கு விரோதமாக ஒரு ப்ரொடக்ஷன் எடுத்துறாங்க, அதையும் நூறு சதவீதம் எடுக்க முடியலன்னு அவங்களுக்கு பேப்பர் ஸ்டேட்மெண்ட்லேயே இருக்குது. ஒரு ஸ்ட்ரைக்கோட மிக முக்கியமானது நோக்கம் என்னென்னா உற்பத்தியை நிறுத்துவது என்பதுதான். எனவே எங்கள் போராட்டம் அந்த உற்பத்தியை நிறுத்தி இருக்கிறது. சாம்சங் நிறுவனம் சட்டத்துக்கு விரோதமாகத்தான் செயல்படுகிறது என்கிற ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு சொல்லிட்டு வரிசையாக சொல்ல முடியும். எனவே சாம்சங் நிறுவனம் இந்தியாவில் இப்போது தன்னை எப்படி அறிமுகப்படுத்தியிருக்கிறதுனா, இந்த நாட்டின் சட்டத்தை, இந்த நாட்டின் தொழிலாளர் உரிமைகளை, இந்த நாட்டினுடைய கோட்பாடுகளை நான் மதிக்க மாட்டேன், அதன் மூலம் தொழில் அமைதி வந்தாலும் தொழில் அமைதியின்மை வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்வதன் மூலம் தொழில்துறையில் சாம்சங் நிர்வாகம் ஒரு பயங்கரவாத அமைப்பு என்கிற முறையில் அது மாறி இருக்கிறது. எனவே சட்டத்தை மீறுகிற யாராக இருந்தாலும் பயங்கரவாத தீவிரத்தன்மை தான். அதை வந்து இப்போ சாம்சங் செய்து கொண்டிருக்கிறது.
ஓகே, இப்போ நிர்வாகம் இந்த மாதிரி தொழிற்சாலை வந்து தொழிலாளர்களை தொழிற்சங்கத்தை அங்கீகரிக்காம இருக்கிறது வந்து சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். பட் ஆனால் அதையும் நம்ம எதிர்க்க வேண்டியது இருக்கு. ஆனா இப்போ அரசோட போக்கு எப்படி பாக்குறோம்? இத்தனை நாள் ஆச்சு, இன்னும் வந்து நம்மளுடைய பதிவை வந்து ஒரு தொழிற்சங்கத்துக்கான பதிவை வந்து ஏற் ஏற்கல. இது வந்து ஒரு அரசியலமைப்பு சட்டத்துக்கு ரொம்ப எதிரான ஒரு போக்கா இருக்குது. இந்த ஒரு போக்கை எப்படி பாக்குறோம்? என்னதான் சொல்றாங்க? பதிவை நோக்கிய நம்ம தொழிற்சங்கத்துடைய திட்டம் என்னவா இருக்கு? அதுக்கான அழுத்தம், போதுமான அழுத்தங்கள் நம்ம கொடுத்துருக்கோமா?
அதாவது கடந்த இருபது ஆண்டுகளில் நடந்திருக்கக்கூடிய தொழிற்சங்க இயக்கத்தினுடைய இந்த காஞ்சிபுரம் செங்கல்பட்டு ஒன்றுபட்ட மாவட்டத்தில் இருந்த வரலாற்றில் தொழிற்சங்கத்திற்கும் நிறுவனத்துக்குமான போராட்டம் தான் நடந்தது. அதில் தொழிற்சங்கம் எல்லா இடத்துலையும் வெற்றி பெற்றது. சங்கம் நாங்கள் நிலைநிறுத்திருக்கிறோம். முதல் முறையாக இந்த நிறுவனத்தில் தான், சாம்சங் போராட்டத்தில் தான் தொழிற்சங்கம் எங்களுக்கு சாம்சங் நிறுவனம்ங்கிற போராட்டத்தை தாண்டி அரசும் அவரோடு சேர்ந்து கொண்டது. இப்போ எங்களுக்கு வந்து ரெண்டு எதிரிகள்.
முதல் முறையாக அரசு கார்ப்பரேட்டுகளுக்கு உத்தரவிடுவதற்கு மாறாக கார்ப்பரேட் அரசாங்கத்திற்கு உத்தரவிடுகிறது. சங்கத்தை பதிவு பண்ணாதே, தொழிலாளர் போராட்டத்தை அனுமதிக்காதே, தொழிலாளர்களுக்கு விரோதமான நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்தால் அதை கண்டுகொள்ளாது என்றால் அரசு எல்லாவற்றும் சரி சொல்லுது. இப்போ வந்து அரசு வந்து தன் சட்டத்தை வந்து ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்காக பலி கொண்டிருக்கிறது. இது வந்து அரசு தன்னுடைய பதவியேற்பின் போது அரசினுடைய அமைப்பு சட்டத்தை, கான்ஸ்டியூஷனை, ரகசிய காப்பு பிரமாணம் எடுத்துக்கொண்டு இதை காப்பாற்றுவேன், எல்லா குடிமக்களுக்கும் நாங்கள் வாழ்வு உறுதி அளிப்போம், சட்டத்தினுடைய பாதுகாப்பை தருவோம் என்று சொல்லக்கூடிய உறுதிமொழிக்கு எதிரானது என்கிற முறையில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசாங்கம் மாறி இருக்கிறது என்பது தமிழக வரலாற்றில் ஒரு முதல் திருப்புமுனை. நாங்கள் இதுக்கு எதிராக தொழிற்சங்கத்தை பதிவு செய் என்று ஹைகோர்ட்டில் வந்து உயர்நீதி சென்னை உயர்நீதிமன்றம் மாண்பு நீதிமன்றத்தார் முன்னால் முறையிட்டிருக்கிறோம். அந்த இடத்துல கூட அரசு இவங்க வந்து தொழிற்சங்க பதிவுக்கு எதிரான குற்றச்சாட்டு சொல்ல முடியல. மாறா சாம்சங் நிர்வாணம் ஆட்சேபனை தெரிவித்திருக்கிறது, ஆகவே நாங்கள் பதிவை தரவில்லை என்று சொல்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தொழிற்சங்க பதிவை கூட சாம்சங் நிறுவனம் தீர்மானிக்கணும்னா அப்போ தமிழ்நாடு அரசாங்கத்தின் ரோல் என்ன? எனவே மத்திய அரசு இப்போ இதில் வந்து என்னன்னா நீங்கள் பேசி முடிங்க அப்படின்னு தமிழக முதலமைச்சருக்கு தலையிடுறாங்க. பேசி முடினா யாரோட பேசி முடிப்பது? ஏன் முதலமைச்சர் மௌனமாக இருக்கிறார்? ஒவ்வொரு நாளும் பத்திரிகையாளர் சந்தித்து எழுத்துப்பூர்வமான அறிக்கையும் ஊடகத்துக்கு பேட்டியும் கொடுக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஏன் சாம்சங் தொழிலாளர்களுடைய இவ்வளவு பெரிய பிரச்சனையில் நேரடியாக தன் கருத்தை தெரிவிக்கவில்லை? அவருடைய வார்த்தைகளை மடக்கி வைத்திருப்பது யார்? அவரை இப்படித்தான் பேச வேண்டும், இப்படித்தான் செயல்பட வேண்டும் உத்தரவிடக்கூடிய அந்த கரம் எது என்று தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். மாண்பு முதலமைச்சர் நேரடியாக தலையிட்டு தமிழக தொழிலாளி வர்க்கத்தினுடைய தொழிற்சங்க உரிமைகளை பாதுகாக்க அவர் தலையிடுவார் என்று இன்னும் எதிர்பார்க்கிறோம்.
ஸோ இப்போ அரசு என்ன செய்யணும் தோழர்? இந்த தொ- தொழிற்சங்க பதிவு சம்பந்தமாக, சாம்சங் போராட்டம் சம்பந்தமாக என்ன இப்போ உடனடியாக செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்?
ரெண்டு பாயிண்ட் இருக்குங்க. ஒரு தொழிற்சங்கம் அமைச்சிட்ட பிறகு அவங்க வந்து ஒரு வேலை நிறுத்த நோட்டீஸோ ஒரு கோரிக்கையோ தொழிலாளர் துறை முன்னால் வந்துட்ட பிறகு அது நம்ம சட்டத்துக்கு உட்பட்டு அந்த கோரிக்கையின் மீது எதிர்மனுதாரர் கலெக்டிவ் பார்கனிக்கு உட்படணும் அப்படிங்கிறது சட்டம். இந்த சட்டத்தை வந்து நீ ஏற்றுக்குன்னு அவங்க இந்த எங்கள் முன்னாடி, நீ கம்பெனிக்குள்ளே பேசுகிறே இல்லையோ, எங்கள் முன்னாடி, அரசு முன்னாடி, தொழிலாளர் துறை முன்னாடி அவர் கொடுத்துற கோரிக்கையின் மீது பேசுவதற்கு நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும், எழுத்துப்பூர்வமான உங்கள் பதிலை சமர்ப்பிக்க வேண்டும் என்று தொழிலாளர் துறை சட்டத்தை அழுத்தமாக நிறைவேற்ற வேண்டும். அதை வந்து அந்த நிறுவனம் ஏற்றுக்கணும். அப்படி இல்லைன்னா சட்டத்தை ஏற்க முடியாத ஒரு நிறுவனத்தோடு இந்த மண்ணில் அந்த தொழிற்சாலை தொடர்ந்து சட்டப்படி எப்படி பயணிக்க முடியும் என்ற கேள்வி எல்லா தொழிற்சாலைக்கும் எழுகிறது. எனவே அரசுக்கு தான் இப்போ ஒரு நிர்பந்தம், அதை அரசு செய்யணும். அதே மாதிரி தொழிற்சங்க பதிவை வந்து இதுக்கு மேலே அவங்க காத்திருக்கக்கூடாது, உடனே பதிவு பண்ணி தரணும். இரண்டும் செய்வதன் மூலமாக இந்த போராட்டம் ஒரு முக்கியமான முடிவை நோக்கி அது செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அரசு இதை செய்யணும், சாம்சங் நிறுவனமும் சட்டத்தினை உட்படுத்தி கொள்ளணும். இதுக்கிடையில் என்னென்னா இடதுசாரி கட்சிகள் இப்போ போராட்டத்தை நோக்கி வராங்க. அந்த போராட்டமும் அரசியல் புதிய பரிணாமத்தை நோக்கி அது போவதற்கான வாய்ப்பை தரும்.
இப்போ அரசுடைய பங்கு பத்தி பேசும்போது இப்போ பேச்சுவார்த்தைகள் நட- நிறைய நடந்திருக்கு அப்படின்றது புரியுது தோழர். ஆனா எல்லாமே வந்து இப்போ நீங்க நீங்க அரசோட பேச தனியா பேசுறதா இருக்கட்டும், இல்லைன்னா நிர்வாகம் அரசோட தனியா பேசுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி இரு இரு தரப்பா தான் இருக்குது. இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை அப்படின்றது வந்து ஏன் இன்னுமே வந்து சாத்தியப்படலை?
இல்லை, மொத்தம் ஆறு முறை பேச்சுவார்த்தை நடந்தது. ஆறு முறையில் அதிகாரபூர்வமான பேச்சுவார்த்தை நாங்களும் நிர்வாகமும் தொழிலாளர் துறையும், நாங்கன்னு சொல்கிறது தொழிற்சங்கம். இந்த முத்தரப்பு நடந்துங்கிறது மூன்று முறை தான். மீதி மூன்று முறை எங்களை லேபர் செக்ரட்டரி தனியாக கூப்பிட்றாரு, தொழிலாளர் துறை அமைச்சர் தனியாக கூப்பிடுறாரு எங்கள் சங்கத்தை. அப்புறம் இப்படி நடக்குது, அவங்கள தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. அது வந்து அதிகாரப்பூர்வமான பேச்சுவார்த்தை கிடையாது. இந்த மூணு பேச்சுவார்த்தையிலுமே வாய்ஸ், சாம்சனுடைய வாய்ஸ் தான் அரசின் வாய்ஸ். அவங்க சொல்லுகிற வார்த்தை, அவங்க சொல்லுகிற தீர்வு, அவங்க சொல்லுகிற கொள்கை, அதான் அரசின் கொள்கைன்னு பேசுகிறாங்க அந்த பேச்சுவார்த்தையில். அப்படின்னா அரசு பகிரங்கமாக வந்து சட்டத்துக்கு விரோதமாக செயல்படுது. ஃபாஸ்கான் போராட்டத்தில் இப்படி தான் சொன்னாங்க, தொழிற்சங்க போராட்டத்தை நடத்துகிறவர்கள் நடமாடவே முடியாது என்று ஒரு அமைச்சர் பேசினார். அது வந்து எல்லா அரசியல் கட்சியும் சொன்னாங்க, ஒரு அமைச்சர் இப்படி பேசக்கூடாது என்று. இப்போ அரசே பேசுகிறது. எனவே வந்து அரசு எந்த இடத்துல இருக்குதுங்கிறதே இப்போ தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த பேச்சுவார்த்தையில என்னதான் தொழில் நடந்தது? ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம தொழிற்சங்கங்கள் சொல்றத கேட்டுருந்தாங்களா? என்ன என்ன பதில் சொல்றாங்க?
நாங்கள் சொன்னதை பதிவு பண்ணாங்க, அவங்க சொன்னதையும் பதிவு பண்ணாங்க. அவங்க சொல்கிறது, அதாவது சாம்சங் சொல்கிறத நீங்கள் வந்து ஸ்ட்ரைக்கை கைவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக எங்களுக்கு அட்வைஸ், எங்களுக்கு தான் அட்வைஸ், அவங்களுக்கு ஒரு அட்வைஸும் கிடையாது. எங்களுக்கு என்ன அட்வைஸ்னா, நீ சட்டத்தை மதிக்க, சட்டத்தை வந்து கேட்காத, சட்ட உரிமையை கேட்காத, சட்டத்தை கைவிட்டுட்டு போ, நீ வழக்கம் போல் வெறும் வெறும் அந்த நிறுவனத்துக்கு ஏற்கனவே இருந்ததை போல ஒன்பதாம் தேதிக்கு முன்னால் எப்படி இருந்தையோ அதே மாதிரி தொழிலாளிகள் அந்த நிறுவனத்தின் அடிமைகளாக இருங்கள் என்று அரசே சொல்லுகிறது. ஏன் இருந்துட்டு போங்களேன்றாங்க. அவங்க சொல்கிற பொம்மை கமிட்டியை வச்சுங்கன்றாங்க. இது அரசு கிட்ட இருந்து வந்தால் இந்த அரசு பகிரங்கமாக சொல்கிறோம், தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் கார்ப்பரேட்டினுடைய நிழலாக மாறிவிட்டது சாம்சன் போராட்டத்தில். அது வழக்கமாக தன்னுடைய தனித்த அந்தஸ்தை, சட்டத்தின் அந்தஸ்தை தமிழக அரசாங்கம் பெற வேண்டும். அது வந்து இந்த அரசுக்கு, இந்த அரசியல் இருக்கிற அரசியல் இயக்கத்துக்கும் ஒரு பெரிய பாரம்பரியம் இருக்கிறது. எனவே தொழில் அமைதியை, தொழில் நல்லுறவை, தொழிலாளர்களுடைய உரிமைகளை நிலைநாட்ட வேண்டிய பொறுப்பு அரசுக்குத்தான் இருக்கிறது. அரசு அந்த கடமையை ஆற்ற வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஸோ இந்த அளவுக்கு அரசுடைய அழுத்தங்களோ வந்து நிறைய சவால்களையோ தொடர்ச்சியாக சந்திச்சுட்டு இருக்கோம். இது வந்து ஒரு சர்வதேச அளவுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு போராட்டமாகவும் இருக்குது. இந்த இந்த கணத்துல தொழிலாளர்களுக்கு இந்த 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 சூழல் எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்குது? ஆஹ் தொழிலாளர்களுடைய ஒற்றுமையை சார்ந்து தான் ஒரு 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 போராட்டமா இது இருக்குதா? அவர்களுடைய எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்து ஒரு இது ஒரு செயல்படுற ஒரு போராட்டமா இது அமையுதா தோழர்?
அதாவது இந்த தொழிலாளிகள் வந்து சங்கம் அமைக்கிறதுக்கு முன்னே அவங்களுக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது. சங்கம் அமைத்த பிறகு தொழிலாளிகள் தங்களுடைய உரிமைகள் என்ன என்று முதல் அறிமுகத்தை அவங்க பெற்றார்கள். அந்த தொண்ணூறு நாள் தொழிற்சாலைக்குள் இருந்தபோது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நிர்வாகம், தொழிற்சங்கம் அமைப்பதற்கு முன்பு இருந்த தொழிலாளிகள் வேறாக இருந்தார்கள், சங்கம் அமைத்த பிறகு வரக்கூடிய தொழிலாளிகள் வேறாக இருக்கிறார்கள், சட்டம் பேசுகிறார்கள், ஓவர் டைம் என்றால் நான் விரும்பினால் தான் செய்ய முடியும் என்று பேசுகிறார்கள், என்னை வந்து ஒருமையில் பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, ரூமில் உட்கார வச்சு தண்டிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, இவங்க இவங்க ஆளே மாறிட்டாங்க என்று சொல்கிறாங்க. அப்படின்னா விழிப்புணர்வு அடைஞ்சிருக்காங்க, கேள்வி கேட்கிறார்கள். கேள்வி கேட்பதே குற்றம் என்று சொல்கிறது சாம்சன் நிர்வாகம். எனவே இதையெல்லாம் ஆலைக்குள்ளே மாற்றி மாறியது. வன்முறை கூடாது என்கிற ஒரு ஒரு அரசியல் ஆரம்ப பாடத்தை இந்த தொழிற்சங்கம் கற்றுக் கொடுத்தது. அதாவது வெளியே வந்தாங்க. வெளியே வந்த பிறகு இருபத்தைந்து நாட்களாக இந்த நாட்டின் சட்டங்கள், கார்ப்பரேட்னா யார், அரசுனா யார், தொழிற்சங்க இயக்கம்னா என்ன, எப்படி நாம் வந்து ஒரு நாட்டு சட்டத்தை கொண்டு போராடுங்கிற மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை இந்த தொழிலாளிகள் பெற்றிருக்கிறார்கள். இந்த போராட்டம் வந்து சாம்சங் தொழிலாளர்கள் நிற்கவில்லை. இப்போ வந்து காப்பீட்டுத் துறையிலிருந்து, வங்கித்துறையிலிருந்து, பொதுத்துறைகளிலிருந்து, டிரான்ஸ்போர்ட், மின்சார வாரியம், பல்வேறு வெகுஜன அமைப்புகளுடைய தொழிலாளர்களுடைய அமைப்புகளுக்கு வந்து வாழ்த்துறாங்க, நிதி உதவி கொடுக்குறாங்க, இந்த போராட்டம் ஜெயிக்கணும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பல சகோதர தொழிற்சங்கங்களும் இந்த போராட்டத்தில் வந்து வாழ்த்து தெரிவித்து போயிருக்காங்க. எங்களுடைய போராட்டம் நிச்சயமாக இதர தொழிற்சாலைகள், இதர தொழிற்சங்கங்கள், எல்லா அமைப்புகளையும் இணைத்து ஒரு அனைத்து அமைப்பினுடைய போராட்டமாக இது வடிவெக்கும் வடிவெடுக்கும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம்.
ஸோ எங்களுக்கு வெளியில வந்து போராட்டம் ஒரு வெற்றிகரமான போராட்டமாக அமைஞ்சிட்டு இருக்குது, நிறைய வந்து வெளிச்சம் கிடைக்குது அப்படின்றதான் பார்க்குறோம். பட் உள்ள தொழிலாளர்கள் எப்படி சந்திச்சுக்கிறாங்க, எப்படி பேசிக்கிறாங்க, கூட்டங்கள் எப்போ போடுறாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்றது ஒரு ஆர்வமாக இருந்தது.
தொழிற்சாலை கொள்ளையா?
இல்லை இப்போ தொழிலாளர்கள் இப்போ ஒரு கமிட்டி மாதிரி ஏதாவது அமைக்கப்பட்டிருக்கா?
ஆமாம் ஆமாம். அதாவது எங்களுடைய தினசரி போராட்ட நடவடிக்கைகள் தொழிலை பார்ப்பீங்க. மினிட்ஸில் கையெழுத்து வாங்குறவங்க, உணவுக்குழு, சட்டக்குழு, தகவல் தொடர்பு குழு என்கிற முறையில் பல குழுக்களாக இணைந்து ஒரு திட்டமிடப்பட்ட போராட்டம் தான் CITU நடத்தும். அதான் நடத்திட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் போராட்டத்தினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி, இப்போ நாம் சந்திச்சிருக்கிற பிரச்சனைகள் வெளிப்படையாக நாங்கள் ஒர்க்கர்ஸ் மத்தியில் ஜிபிஆ ஜெனரல்படியாக நினச்சி அதை நாங்கள் பேசுகிறோம். எதையும் நாங்கள் மறைச்சி பேசுறதில்லை. அதனால் அவங்க வந்து எல்லாவற்றையும் தெளிவாக தெரிந்து கொள்கிறார்கள். நம்பிக்கையோடு இதில் வந்து மேலும் மேலும் ஐக்கியமாகிறார்கள். அடுத்து ஒவ்வொரு நாளும் அல்லது இரண்டு தினங்களுக்கு முன்பாக ஏற்படக்கூடிய மாற்றங்களை எப்படி அணுகிறதுங்கிறத எங்களுக்கு வந்து ஒரு ஐம்பத்தி ஏழு பேர் கொண்ட நிர்வாகிகள் இந்த ஆயிரத்தி ஐநூறு பேர் தேர்வு பண்ணியிருக்காங்க. அந்த குழு ஒவ்வொரு முறையும் கூடுகிறது, அது திட்டமிடுகிறது. எனவே இது வந்து ஒரு திட்டமிடப்பட்ட அமைப்பினுடைய போராட்ட நடவடிக்கை. எனவே இதில் வந்து எந்த தடுமாற்றமும் கிடையாது. தனிநபர் பாத்திரம் உள்பட கூட்டு தலைமையினுடைய முடிவுக்கு உட்படுத்தப்படும் என்கிற முறையில் தான் ஒரு டீம் ஒர்க் இது. நாங்கள் ஐம்பத்தி ஏழு பேர் பேசுகிறோம், ஆயிரத்தி ஐநூறு பேர் விவாதிக்கிறோம், ஆயிரத்தி ஐநூறு பேர் ஒரே குடும்பமாக இருந்து நாங்கள் இந்த பணியை எதிர்கொண்டிருக்கிறோம், சந்திக்கிறோம். எனவே சாம்சங் நிறுவனம் தொழிற்சாலைக்குள் சொன்ன குடும்பம் என்பது அது முதலாளிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த குடும்பம். சாம்சங் ஒரு ஃபேமிலின்னு சொல்லுவாங்க எல்லா கம்பெனியும். ஆனால் இது தொழிலாளி வர்க்கத்துக்கான ஃபேமிலி. சாம்சங் என்பது ஒர்க்கிங் கிளாஸோட ஒரு குடும்பமாக நாங்கள் செயல்படுகிறோம். அதனால் எங்கள் போராட்டம் எந்த விதமான பிசிறும் இல்லாமல் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
சில தொழிலாளர்கள் வேலைக்கு திரும்ப போயிருக்கிறதாவும் நம்ம வந்து கேள்விப்படுறோம் தோழர். அதற்கான அதற்கான காரணங்கள் என்ன? அது ஒரு போராட்டத்தோட ஒரு தோய்வா நம்ம பார்க்கிறதா? அது எப்படி பார்க்குறீங்க?
எல்லா போராட்டத்திலேயும் வந்து ரொம்ப குடும்ப ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கும் யாருன்னு பார்த்து, ஒருத்தருக்கு அப்பா உடம்பு சரியில்லை, உங்களுக்கு இன்சூரன்ஸ் வேணால் நீ வந்தாகணும், உங்கள் மனைவி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க, இந்த பணம் ஒன்றா வந்தாகணும், இது மாதிரி நிறைய வந்து அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற சில அவசியங்களை கோர்ப்பிட்டு சொல்கிற போது குடும்ப நிர்பந்தம் காரணமாக விரும்பி அல்ல போராட்டத்துக்கு வந்த நேரத்தில் அஞ்சு பேர் பத்து பேர் எப்போவுமே போவாங்க. நான் அவங்கள பெருசாக பார்க்கறதுனா போராட்டத்துக்கு விரும்பி தானே வந்தாங்க, அவங்க இந்த போராட்டத்தை விட்டுட்டு போனோம் போனோன்னா போ ஆரம்பத்தில் வராமல் வந்திருப்பாங்க. எனவே அவங்களை நான் தவறாக பார்க்கவில்லை. அது ரொம்ப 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 குறைவு. அது அதிகபட்சமான ஐம்பதுலேருந்து தொண்ணூறு பேருக்குள்ளே தான் அந்த எண்ணிக்கையே.
அவங்களும் வந்து நாங்கள் போனதை வந்து விரும்பலை, இப்படி ஒரு காரணம் இருக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் அவங்கள எதுவும் இப்போ கண்டுக்கல. ஏனால் தொண்ணூத்தொம்பது சதமானம் தொழிலாளர்கள் வந்த போராட்டத்தின் போது என்றைக்கு அப்படியே இருக்கிறாங்க. இதுதான் எங்களுக்கு மேலானது. வாழ்க்கை நிர்பந்தம், சில சூழல் காரணமாக எல்லா இடங்களிலும் மனிதர்கள் ஒரு உணர்ச்சிகளுக்கும் ஊசலாட்டங்களுக்கும் உட்பட்டவர் என்கிற முறையில் அது குடும்ப நிர்பந்தம் யாராவது போயிருக்கலாம். அது ஒரு பெரிய எங்களுக்கு தொழிலெலாம் கிடையாது. அவர்கள் எங்கள் தொழிலாளிகள். உள்ளே வேலை செய்கிறாங்க பாருங்கள், அவங்க கூட இதயம் இங்கே இருக்கிறது, உடல் மட்டும்தான் அங்கே வேலை செஞ்சுருக்குது. அது என்னன்னா பெண் தொழிலாளிகள் அவங்க வரணும்னு சொல்கிறாங்க. குடும்ப சூழல் பல காரணங்கள் காரணமாக வர முடியாத தவிர அவர்களும் எங்களுடைய ஆதரவாளர்கள் தான்.
ஸோ இப்போ தொழிலாளர்களுடைய மனநிலை இருபத்தஞ்சு நாள் கழிச்சு எப்படி இருக்குது? ஒரு ஒரு சலிப்பு இருக்கா, இல்லைன்னா ஒரு ஒரு டயர்ட்னஸ் இருக்கா, இல்லை இதே உற்சாகம் இருக்கா? இது எப்படி போகும்னு பார்க்கலாம் தோழர்.
நீங்கள் பாருங்கள், இந்த ஃபேக்ட்ரிக்கு பக்கத்துலேருந்து இவங்க வரல. இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர்லேருந்து நூறு கிலோமீட்டர்லேருந்து ஒவ்வொரு நாளும் காலை ஐந்து மணிக்கு எழுந்து இங்கே வந்து ஒம்பது மணிக்கு வந்துடுறாங்க. எவ்வளவு தன்னுடைய உரிமை போராட்டத்தில் நம்பிக்கை இருந்தால் அவங்க வருவாங்க அப்படின்னா, சரி போராட்டம் நடக்குது நம்ம வீட்டிலே இருந்துடலாம், பின்னாடி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறவங்களும் நாங்கள் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இல்லை. இது கரெக்டாக வந்து ஃபேக்ட்ரிக்கு கூட டைம் லேட்டாக வருவாங்க. லீவு கூட சண்டே உண்டு. அக்டோபர் ரெண்டு கவர்மெண்ட் ஹாலிடே. ஆனால் அக்டோபர் இரண்டு கூட தொழிலாளிகள் இங்கே வந்து காந்தியினுடைய அந்த பிறந்த நாளில் உணவு உண்ணாமல் உட்கார்ந்தார்கள் என்று சொன்னால் தொழிற்சாலைக்குள் இருந்ததை விட மிலிட்டனாக தொழிலாளிகள் இங்கே இருக்கிறார்கள் என்பதுதான். எந்த விதமான சலிப்பும் கிடையாது. அவங்க வந்து ரொம்ப உற்சாகமாக இருக்கிறார்கள்.
ஸோ அடுத்த கட்ட திட்டங்கள் என்னவா இருக்குது? இது எத்தனை நாள் தொடரும்னு எதிர்பார்க்குறோம்? எப்படி வந்து என்ன மாற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கோம் தோழர்?
இது திரைப்படமாக இருந்தால் இந்த படம் இன்னும் நூற்றி பத்து நாள் ஓடும்னு சொல்லலாம். இது தொழிலாளிகளுடைய போராட்டம். எத்தனை நாள் போகும் என்று நாங்கள் சொல்ல மாட்டோம். எவ்வளவு நாளுக்குள் முடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒவ்வொரு நகரும் இருக்கும். தொழிலாளிகளுடைய இந்த போராட்டம் வந்து முடிவு காண வேண்டியது எங்கள் கையில் மட்டும் கிடையாது. அது அரசின் கையில், நிறுவனத்தின் கையிலும் இருக்கிறது. நம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய இதர அரசியல் செல்வாக்குள்ள அமைப்புகளுடைய ஆதரவோடும் சம்பந்தப்பட்டது. இதனால் வந்து இந்த போராட்டம் வந்து மிக குறுகிய காலகட்டத்தில் இதை முடிவு நோக்கி நாங்கள் போகிறோம். காலதாமதம் ஆகுவதற்கு எதிர்தரப்பில் முயற்சித்தால் எங்கள் போராட்டத்துக்கான அடுத்த கட்ட வியூகங்கள் வகுக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து தொழிலாளிகளுடைய ஆதரவாக சுற்றி இருக்கக்கூடிய பல தொழிற்சாலைகளில் வேலைநிறுத்த போராட்டத்துக்கு வருகிற இருபத்தி ஓராம் தேதி என்று நாங்கள் ஆய்வு விட்டிருக்கிறோம். வருகிற ஒன்பதாம் தேதி உணவு புறக்கணிப்பு, எல்லா தொழிலும் உண்ணாவிரத போராட்டம். வர ஏழாம் தேதி எல்லா ஆலைகள் முன்னால் கேட் மீட்டிங் என்று சொல்லியிருக்கிறோம். இந்த போராட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம் அல்ல, அனைத்து தொழிற்சங்க போராட்டமும் மாநிலம் முழுவதும் பரவுவதற்கான திட்டமிடலும் எங்களுடைய CITU தலைமை எடுக்கும்.
CITU தலைமையை பற்றி சொன்னதுனால சிஐடியோடைய தலைமையோடைய பங்கும் இப்போ இந்த அரசு மெயினாக மெயினாக அரசுக்கு அழுத்தம் தரதுல CITU தலைமையோடைய பங்கு என்னவா இருக்குது? அது
CITU மாநில தலைமை, அகில இந்திய தலைமை, இந்த இரண்டும் தான் எங்கள் போராட்டத்தை அரசின் மட்டத்திலும் இந்திய அரசின் மட்டத்திலும் உலக தொழிலாளி வர்க்கத்தின் முன்னாலும் கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. எங்கள் தலைமையினுடைய மகத்தான அனுபவமிக்க அந்த தலைமை தான் மாநில தலைமையினுடைய அகில இந்திய தலைமை வழிகாட்டுதலும் அந்த போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக மாநில தலைவர்களிலிருந்து எங்கள் அமைப்பினுடைய ஒவ்வொரு நிர்வாகிகளும் அவர்கள் கூட்டாகவும் தனியாகவும் இந்த போராட்டத்தை ஒரு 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 குஞ்சை பாதுகாக்கிற தாய் கோழியைப் போல இந்த போராட்டத்தை எங்களுடைய தலைமை பார்த்து கொண்டிருக்கிறது, அது வழிநடத்தி கொண்டிருக்கிறது.
சமீப காலமாக இண்டஸ்ட்ரி மினிஸ்டர் வந்து சாம்சங் தொழிலாளர்களோட நலன் வந்து எங்க பொதுவாக தொழிலாளர்கள் நலன் வந்து எங்களுக்கு நாங்கள் ரொம்ப முக்கியம், சாம்சங் வந்து பேசுறதுக்கு வந்து தயாராக தான் இருக்கிறாங்க, தொழிலாளர்களுடைய கோரிக்கைகளை வந்து கையாளுறதுக்கு அட்ரஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க அப்படின்னு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு.
படித்தேன், அவருடைய பேட்டி படித்தோம். தொழிலாளிகளுடைய கோரிக்கைக்கோசம் அரசு இருக்குன்னா அது வார்த்தையில் இருக்கக்கூடாது, நடைமுறையில் இருக்கணும். அரசு எதுலேயுமே இல்லையே இந்த போராட்டத்தில். ரெண்டு, சாம்சங் நிறுவனம் பேச கோரிக்கைகளோடு தயாராக இருக்கிறது என்று சொன்னால் கோரிக்கை யார் வைத்தார்களோ அவர்களோடு தான் இவங்க பேச முடியும். கோரிக்கை ஏதோ ஆகாயத்திலிருந்து வரலையே. சாம்சங் இந்தியா தொழிலாளர் கோரிக்கை வைத்திருக்கிறது. கோரிக்கை வைத்தோடு பேசு என்று சொல்வதற்கு ஏன் அமைச்சருடைய நா மறுக்கிறது? அமைச்சருடைய வார்த்தை ஏன் வெளிவர மறுக்கிறது? கோரிக்கை வைத்தவர்களோடு பேசுகிறோம் என்று வைத்தவர்கள் யார்? தனிநபர்கள் அல்ல, அது ஒரு அமைப்பு. எனவே அரசு வந்து சாம்சனுடைய வாய்ஸாக அமைச்சர் பேசுகிறாரு, அமைச்சருடைய வாய்ஸாக அமைச்சருடைய வாய்ஸ் இல்லை. அட்ரஸ் அவர் பண்ணியிருக்காரு, ஆனால் அட்ரஸ் இல்லாமல் வான்றாரு. அதாவது சங்கம் இல்லாத ஒரு முகவரி இல்லாதவர்களாக வாருங்கள் என்று சொல்கிறார். அதான் சாம்சங் சொல்லுகிறது. நாங்கள் முகவரியோடு இருக்கிறோம், எனவே முகவரியோடு தான் வருவோம் என்று நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்.
நன்றி தோழர், வாழ்த்துக்கள் உங்களுடைய போராட்டத்துக்கு.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.